பழனியில் காவல்துறை அணிவகுப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. வாக்காளர்கள் அச்சமின்றி வாக்களிக்க பாதுகாப்பு வழங்குவதை உறுதி செய்யும் வகையில் போலீசார் பேரணியாக சென்றனர். பழனியில் காவல்துறையினர் அணிவகுப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. பழனி காவல்துறை துணை கண்காணிப்பாளர் தனஜெயன் தலைமையில் நடைபெற்ற பேரணியில் 100க்கும் மேற்பட்ட போலீசார் கலந்து கொண்டனர். நாடாளுமன்ற தேர்தலில் வாக்காளர்கள் யாருடைய அச்சுறுத்தலும் இல்லாமல் வாக்களிக்கலாம், வாக்காளர்களுக்கு தேவையான பாதுகாப்பை காவல்துறை வழங்கும் என்பதை உறுதி செய்யும் வகையில் போலீசார் துப்பாக்கி ஏந்தியபடி நகரின் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக சென்றனர். பேருந்து நிலையம், ரயில் நிலைய சாலை, காந்தி மார்க்கெட், அடிவாரம் உள்ளிட்ட பகுதிகளில் போலீசார் ஊர்வலமாக சென்று மக்களிடத்தில் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.